அகத்தீசாய நமக. ஐயா ஓம் அகத்தீசாய நமக.
கேட்டேன் இருங்க, நாடு வந்து இவர் கேட்டுக்கிட்டாரு.
சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி.
அதை
ஐயா, இந்த இறைமகா சற்சங்கத்துக்காக நான் இரண்டு நபரை வந்து நேரில் அழைச்சிருந்தேன் ஐயா. அதில் இந்த வளாகத்தோட உரிமையாளர் அ அகத்தியரோட உருவப்படத்தை வீட்டில் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயா.
வாங்க வாங்க.
அவங்க இந்த மாதிரி யுகம் அழியா யுக மாற்றம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் இந்த மாதிரி சிவமகா வாலை சித்தர் மூலமாக சிவசுட்சம நூல் வழியாக யுகம் அழியா யுகம் மாற்றத்துக்காக பிரபஞ்சத்துக்கு பணியாற்றிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் தென்காசி கிளை சபை அமைச்சின்னு ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் மாட்ட விளக்கம் சொல்லி அழைச்சங்க ஐயா. சொன்ன உடனே அகத்தியரை வச்சு நாங்கள் உள்ளே வழிபட்டுட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. இந்த வளாகத்தோட உரிமையாளர் அவங்க கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு.
அந்த மாதிரி
இவ்வளாகத்தின் உரிமையாளர்.
ஆமாம், வளாகத்தில் உரிமையாளர் சிவசபைக்கு வந்து இடத்த வந்து மகிழ்ச்சியோடு கொடுத்துருக்காங்க.
சிவமையே சிவத்தையே அமர வைத்த புண்ணியவதி. வினாக்கள் இருந்தால் வினவலாம், எவரிடமும் வினவலாம், அனைத்திற்கும் பதிலளிக்கப்படும்.
எல்லா எல்லா செல்வங்களும் இருக்கு. எல்லா செல்வங்களுக்கும் மீறின ஒரு சோகமும்
அனைவரும் காதுகளை செவி மடைகள் திறந்து கேளுங்கள் அவர்கள் கூறுவதை.
ஒரு சோகமும்
எல்லா செல்வங்களும் உள்ளது, செல்வங்களை தாண்டிய சோகங்களும் உள்ளது. ம்.
உள்ளது. வீட்டில் எல்லோருக்குமே ஏதோ ஒரு நோய் நோய் தொற்றும் வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஆப்ரேஷன், மருந்து, மாத்திரைகள் எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுது என்னால் சரியாக பேச முடியவில்லை.
சாதாரண தமிழிலும் பேசலாம்.
ஆகையினால் இந்த வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்க்க வல்லவன் நான் வணங்கும் தெய்வமாக சிவனை வைத்துள்ளேன். ஒரு நண்பர் எனக்கு அகத்தியரின் படத்தை தந்தார்.
<laughs> ம் ம் ம்
அதிலிருந்தும் என்னுடைய பிரச்சனை நீங்கவில்லை. இதற்கு ஒரு வழி கூறணும்.
கண்ணீர் மல்க நிற்க வேண்டாம், இதேதும் பெரும் விஷயம் அல்ல. வாலை சித்தரும் அகத்திய பெருமானும் நினைத்துவிட்டால் உம் வாழ்வில் நடக்கும் விஷயங்களுக்குள் நான் இப்பொழுது செல்ல விரும்பவில்லை. ஏன் என்ற விளக்கமும் நான் இங்கு கூறப்போவதில்லை. அதற்கு பதிலாக விடை கூறுகிறேன், விடை பகிர்கிறேன். ஒரு முழுமதி நாளிலே தெற்கு வண்டானம் செல்ல இயலுமா?
எங்க ஆ ஆ.
ஒரு முழுமதி நாளிலே தெற்கு வண்டானம் சென்று அன்று நடக்கவிருக்கும் கோமாதா பூஜையும் அபிஷேக நிகழ்வுகளையும் கண்டு களித்து அங்கு அன்னம் உண்ண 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 பிறகு அங்கிருந்து புறப்பட வேண்டும். அங்கு நடக்கும் அபிஷேக நிகழ்வுகளுக்கான செலவினங்களை நீ ஏற்று அதன் பிறகு மூன்று சஷ்டி திதிகளிலே சிவசபையிலே நடக்கும் பூஜைகளை இல்லத்தில் இருந்தே கண்டுகளித்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலே எழுந்து அமர்ந்து தவம் மேற்கொள்ள முடியும் என்றால் ஒரு நாழிகை தவம் மேற்கொள்ளலாம். எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்று வாலை சித்தர் பிறகு தனியாக உம்மிடம் உரைப்பார். மூன்று சஷ்டி திதிகள் முடிந்தவுடன் பிறகு மற்றொரு முழுமதி நாளிலே சென்று வாலைச்சித்தரை தரிசித்து அகத்திய பெருமானிடம் ஆசி பெற்று அவர்கள் கூறுவதை செய்தால் உன் நிலைகள் படிப்படியாக அல்ல முழுமையாக மாறும் என்பதை விஸ்வாமித்ரன் வாக்காக அளித்து இப்பொழுது வாலைச்சித்தர் கையில் திருநீற்று சாம்பலை பெற்று இல்லத்திலே வைத்து பூஜை செய்வாயாக என்று உரைக்கிறேன்.
விபூதி எடுத்து கொடுங்க. ஓம் அகத்தீசாய.
இததால் இக்கஷ்டங்கள் வருகிறது என்று கூறுபவர்கள் இருந்திருப்பார்களே, கூறவில்லையா? உங்களை எவரும் கூறவில்லையா?
சபையிலேருந்து ஒரு வேல் கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்கள் சபையில் உடம்புல இருங்க, எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு தீராத விஷயங்களை
அகத்தியரே, நீர் என்ன நினைக்கிறீர்? இரவு.